குழந்தை நல்லா படித்தான், ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணான், நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டான், ஆனாலும் அவனுக்கு மார்க்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படி சொல்லி நம்ம பரிதாபப்படுகிற நிலைமையில சில குழந்தைகள் இருப்பாங்க. அவங்க படிக்கிற முறையில் சில தவறுகள் இருக்கும். அதனால இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு பக்குவமாக சொல்லி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் படிப்பில் ஆவரேஜாக இருக்கிற குழந்தைகள் கூட நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்வில் வெற்றி பெற முடியுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு அவங்க படிக்கிற பாடத்தினுடைய தலைப்பு, அது எதை பற்றியது, அந்த பாடம் எப்படி போகுது, அதனுடைய ஸ்ட்ரக்சர், இதை பற்றி தெரியுதா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணுங்க. ஏன்னா பல நேரங்களில் குழந்தைகள்கிட்ட படிக்க சொல்லும்போது அவங்க ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து சரசரன்னு படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அவங்க என்ன படிக்கிறாங்க, எந்த பாடத்தினுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறதுல அவங்களுக்கு பல நேரங்களில் தெரியறதில்லை. அதனால் நீங்கள் குழந்தைய கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த பாடம் எதை பற்றியது எனக்கு சொல்லு. அறிவியல்ல ஒருவேளை வேகத்தை பற்றிய ஒரு பாடமாக இருக்குன்னா வேகம், இப்போ புத்தகத்தை பார்த்தே நீ எனக்கு சொல்லித்தா, சரிதானே, அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லித்தா அப்படி சொன்னீங்கன்னா அந்த புத்தகத்தை பார்த்தே அந்த குழந்தை விளக்கட்டும் முதல்ல உங்களுக்கு. அப்படி புத்தகத்தை பார்த்து விளக்கும் போது கூட சில நேரங்களில் குழந்தைகளுக்கு சில கான்செப்டுகள் சரியாக விளக்க தெரியலை அப்படி சொன்னால் அந்த இடத்துல அவருக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு உங்கள் குழந்தை ஒரு பாடம் எதை பற்றியது, அந்த பாடத்தினுடைய உள்தலைப்புகள் என்ன, அந்த பாடத்தினுடைய தலைப்புகளை அவனால் விளக்க முடியுது, ஆனால் ஒரு சில பகுதிகளை அவன் விளக்குறதுக்கு கஷ்டப்படுறான் அப்படி தெரிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது பையன்கிட்ட உண்மையிலேயே சொல்லுங்க, நீ வெக்கப்படாமல் உன்னுடைய டீச்சர்கிட்ட இதை பற்றி கேளு. பல குழந்தைகள் எக்ஸாம் வரைக்கும் சந்தேகத்தை தீர்க்காமலே வச்சுருப்பாங்க. அது கடினமான பகுதி, எக்ஸாமுக்கு முன்னால் படிச்சுக்கலாம் அப்படி சொல்லி என்ன செய்வாங்க, மொட்டை மனப்பாடம் பண்ணுறதுக்காக அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அது நடக்காது, மனசில் நிற்காது. அதனால உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் சொல்ல வேண்டியது, உன்னுடைய டீச்சர்கிட்ட இதை கேட்டு நீ நாளைக்கு எனக்கு வந்து சொல்லித்தா அப்படி சொல்லிடுங்க. அல்லது நீங்கள் கொஞ்சம் படித்த பெற்றோராக இருந்தீங்கன்னா நீங்களே அந்த கான்செப்டை அவங்களுக்கு விளக்கி கொடுக்கலாம், அவங்க புரிகிற வகையில் முதல்ல. அல்லது யூடியூப்பை பார்த்தாலே இப்போ எல்லா பாடங்களுக்குமான விளக்கம் நிறைய பேர் நல்ல அருமையான அனிமேட்டட் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்த்து குழந்தைகள் புரிகிறதுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். எப்படியோ குழந்தையுடைய சந்தேகம் தீரணுங்க. படிக்க தொடங்குறதுக்கு முன்னாலேயே அவனுக்கு அந்த பாடத்தினுடைய ஸ்ட்ரக்சர் புரியணும், அந்த பாடத்தில் உள்ள எல்லா கான்செப்டையும் பார்த்தாவது விளக்க தெரியணும். இது முதல் ஸ்டெப். இப்போ அடுத்தது அவங்க அவங்க அந்த புத்தகத்தை வாசித்து ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு பாடச் சுருக்கம் எழுதுறது. பாடச்சுருக்கம் எழுதுறது ரொம்ப முக்கியம். அந்த பாடத்தினுடைய தலைப்பு, அதனுடைய உள்தலைப்பு, அந்த உள்தலைப்பு கீழே வர்ற அந்த தலைப்புக்கான விளக்கம் ஒரு 2-3 வரியில எழுத வேண்டியது. இதை நீங்கள் எழுதி கொடுக்கக்கூடாதுங்க. நீங்கள் வேகமாக வாசித்து ஒரு சுருக்கம் எழுதி இதை படி அப்படி சொல்லி கொடுக்கக்கூடாது. அந்த பிள்ளைகளே அந்த புத்தகத்தை வாசித்து அந்த தலைப்புகளை, உள்தலைப்புகளை சின்ன சின்ன விளக்கங்களை எழுதி அந்த ஒரு ஷார்ட் நோட் தயாரிக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் 250 பக்கம் இருக்குது, 15 பாடங்கள் இருக்குது அப்படி சொன்னால் ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு பக்கத்தில் அந்த குழந்தையால் ஒரு ஷார்ட் நோட் எழுத முடிஞ்சதுன்னு சொன்னால் அந்த 250 பக்க புத்தகம் இப்போ அந்த குழந்தை கையில் 15 பக்க பேப்பராக மாறிடும். அதை பார்க்கும்போது எனக்கு இவ்வளவு பெரிய புத்தகம் படிக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் தான் படிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு தைரியம் வராங்க. இனி இந்த ஷார்ட் நோட்டை அவங்க மூளையில் ஏற்றணும், நினைவில் ஏற்றணும். அதுக்கு என்ன செய்யறது? மூளை சில அப்டிராக்டான, அதுவும் அந்த ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்டிராக்டான சில கான்செப்டுகள் வந்து மூளையில் உடனே போய் செட் ஆகாது. ஒரு பாடத்தை அவங்க சுருக்கி ஒரு 10 லைன்லேயே எழுதி வச்சுருந்தாலுமே அதை மூளை நினைவில் வைக்கணும் இல்லையா? அப்போ அதுக்கு சில டெக்னிக்குகள் இருக்குதுங்க. அதுதான் மைண்ட் மேப்பிங் அப்படி சொல்கிறோம். இந்த நோட்டில் அவங்க எழுதியிருக்கிற ஷார்ட் நோட்டையே மூளை புரிஞ்சுக்கிற வகையில் அவங்க சில ஸ்ட்ரக்சராக மாற்றுறது, சில வடிவங்களாக மாற்றுறது. உதாரணமாக ஒரு பிரமிடு வடிவம், மேலே பாடத்தினுடைய தலைப்பு, அப்புறம் 2 முக்கியமான தலைப்புகள், இந்த தலைப்பு கீழே ஒரு 4 கிளை தலைப்பு, இந்த தலைப்பு கீழே ஒரு 4 கிளை தலைப்பு, அப்புறம் அந்த கிளை தலைப்பு கீழே வருகிற சில முக்கியமான பாயிண்டுகள். இப்படி ஒரு பிரமிடு வடிவில் அந்த குழந்தைகள் எழுதிட்டாங்க அப்படி சொன்னால் அதை அப்படியே மனது என்ன செய்யும், பதிச்சுக்கோங்க. அல்லது ஒரு கிளாக் வைஸில் ஒரு வட்டமாக ஒரு வடிவம் வரைஞ்சு தலைப்பு இப்படி தொடங்குது, அடுத்த தலைப்பு இப்படி ஃப்ளோ ஆகுது, ரெண்டாவது தலைப்பு, அடுத்தது மூணாவது தலைப்பு, அடுத்தது நாலாவது தலைப்பு, அஞ்சாவது தலைப்பு, பாடம் இப்படி முடியுது. இது ஒரு சர்க்கிள். அந்த பாடத்தை ஒரு கடிகாரமாக அவங்க மனசில் என்ன செய்யலாம், நிச்சயமாக பதிச்சு வைக்க முடியும். இதை ஃப்ளோ சார்ட்டுன்னு சொல்கிறோம். எப்படி ஒரு பாடம் ஃப்ளோ ஆகுது, எப்படி ஒரு பாடம் கடந்து வருது, இப்படி தொடங்கி இப்படி இப்படி பயணம் செய்து இப்படி முடியுது, அப்படி அந்த ஃப்ளோ அவங்களுக்கு எழுதி வடிவமாக்கணும். வடிவமாக்கி அதை மனசில் பதிக்கணும். Mind mapping. இந்த வித்தை அவங்க படிச்சுட்டாங்கன்னா இது ஒரு தலைப்பை இன்னொரு தலைப்பு கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு எப்படி அது வரிசையாக வருது அப்படிங்கிறத குழந்தைகளுடைய மனதில் எப்போதும் மறக்காத வகையில் பதிய வைக்கிறதுக்கு உதவுங்க. ஆக பரீட்சையில் ஒரு கேள்வி வந்த உடனே அவங்களுக்கு உடனே ஞாபகம் வரும், இந்த பாடத்தினுடைய மூணாவது தலைப்பில் வர்ற ஒரு கேள்வி இது அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சு போகும். அல்லது கொஞ்சம் எளிமையான பாடங்களாக இருந்தால் அவங்க புல்லட் பாயிண்டாகவே எழுதலாம். தலைப்பை போட்டு 1 2 3 4 5, 5 தலைப்புகள். இந்த 5 தலைப்புகளை அவங்களால ஈஸியாக கண்டிப்பாக படிக்க முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் படித்ததை எளிமையாக ஞாபகம் வைக்கிறதுக்கு அவங்களுடைய கற்பனையும் பயன்படுத்தலாம். நான் சொல்கிறதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட நினைவாற்றல் டெக்னிக்குகளுங்க, எளிமையாக எல்லாருமே பின்பற்றக்கூடிய டெக்னிக்குகள். அதனால் குழந்தைகளுக்கு இதை கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கலாம். மெமரி பேலஸ், அதாவது ஒரு கற்பனையான அரண்மனையை அவங்க மனதில் நினைக்கிறது. அந்த அரண்மனை தான் ஒரு பாடம். அந்த அரண்மனைக்குள்ள நுழையும் போது முதல்ல வரவேற்கிற ஒரு ஹால் இருக்குதுன்னு வைங்க, அதான் முதல் பாடம். அந்த வரவேற்பு ஹாலில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க கற்பனையாகவே ஒரு இடத்துல தொடங்கும் போது, சரி ஒரு வாசல் இருக்குது, அந்த வாசல் இந்த தலைப்பு, அல்லது ஒரு 4 ஜன்னல் இருக்குது, அந்த 4 ஜன்னலும் இந்த இந்த தலைப்புகள், அங்கே இருக்கிற பெட்டிகளாக இருக்கலாம் அல்லது விளக்குகளாக இருக்கலாம், காவலர்களாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கான்செப்டுகளை ஒவ்வொரு தலைப்புகளை நீங்கள் மனதில் பதிக்கிறது. குழந்தைகள் கண்ணை மூடி அந்த அரண்மனைக்குள்ளே நுழையும் போது அவங்களுக்கு தெரியும், ஓகே 5வது பாடத்திலிருந்து இந்த தலைப்பு வந்திருக்குது, 5வது ரூமுக்கு போகிறேன், அந்த ரூமில் என்னென்னலாம் இருக்குது, அந்த பொருட்களோட அவங்க அந்த பாட தலைப்புகளை பின்னி பிணைஞ்சு கற்பனை பண்ணி வச்சுருப்பாங்கங்க. ஓகே, இப்போ ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொரு வடிவங்களாக்கி அவங்களுடைய மனதில் பதிச்சுக்கிட்டாங்க, நினைவில் வச்சுக்கிட்டாங்க அப்படி சொன்னால் அவங்க கையில் இப்போ ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பரை கொடுக்கறது. அது எப்படிங்க படிக்கிறதுக்கு முன்னாலே பரீட்சை எழுதிக்குவான், அவனுக்கு கஷ்டமாக இருக்குமே அப்படி சொல்லி நீங்கள் நினைக்கலாங்க. நல்லா படிக்கிற குழந்தைகள் படித்து முடித்த பிறகு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் எழுதி பார்ப்பாங்க. அது இன்னொரு ரூட். நான் இப்போ கொஞ்சம் படிப்பில் ஆவரேஜாக இருக்கிற குழந்தைகளுக்காக சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால இந்த மைண்ட் மேப்பிங் முடிஞ்ச பிறகு அந்த ஒவ்வொரு பாடத்தினுடைய சுருக்கத்தையும் அவங்க மனதில் பதிச்ச பிறகு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பரை கொடுங்கங்க. அவங்க முழுமையாக எழுதிக்கிட முடியாது தான், ஆனால் அந்த பேப்பரை பார்க்கும்போது அவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த கேள்வி எந்த பாடத்திலிருந்து வருது, அந்த பாடத்தினுடைய எந்த தலைப்புக்கு கீழே இந்த கேள்வி வரும் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஓரளவு புரிஞ்சுக்க முடியும். அப்படி எல்லா கேள்விக்கும் அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியுதா, அந்த பாடப்புத்தகத்தில் எந்த இடத்துல இந்த கேள்விக்கான பதில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுதா அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அப்புறம் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அவங்க படிக்கலையே, ஆகவே அவங்க ஃபுல்லாக எழுதிக்க மாட்டாங்க. அதனால இப்போ அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், ஓகே இந்த இடத்துல தான் அந்த கேள்விக்கான பதில் இருக்குது, நான் போய் கண்டுபிடிக்கணும் அப்படி சொல்லி இனி அவங்க படிக்க ஆரம்பிப்பாங்கங்க. அப்படி படிக்க ஆரம்பிக்கும் போது எளிமையான பாடங்கள் கொஞ்சம் வேகமாக மனதில் பதியும். ஆனால் சில முக்கியமான மனதில் பதிக்க வேண்டிய கான்செப்டுகளும் சூத்திரங்களும் உள்ள வரும். குறிப்பாக கணிதம், இயற்பியல், வேதியியல் இந்த மாதிரி கணிதம் அறிவியல் பாடங்கள்ல நிறைய ஃபார்முலாஸ் அவங்க படிக்க வேண்டியது இருக்கும். ஆக ஒரு பாடத்துக்கு கீழே வர்ற கண்டிப்பாக மனதில் பதிக்க வேண்டிய சூத்திரங்கள், ஆண்டுகள், சரிதானா, சில முக்கியமான டெஃபினிஷன்ஸ் இவங்களை அவங்க கண்டுபிடிச்சி எழுதி எடுக்கணுங்க. எழுதி எடுக்கிறது மட்டுமல்ல, இதை அவங்க ஒரு ஆர்ட்டாக மாற்றணுங்க. அதனால குழந்தைகளுக்கு நிறைய கலர் பென்சில் வாங்கி கொடுங்க. இந்த முக்கியமான சூத்திரங்களை, முக்கியமான கருத்துக்களை அவங்க என்ன செய்யணும், ஒரு பெரிய தாளில் பெரிய எழுத்துல கலர் பென்சில் கொண்டு எழுதணுங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, தலைப்பு எப்போதுமே சிகப்பு அல்லது ஆரஞ்சில் இருக்கும்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த தலைப்பு கீழே வர்ற விளக்கம் 1-2 லைன்ல அவங்க எழுதுற விளக்கங்கள் ப்ளூலேயோ அல்லது க்ரீன்லேயோ இருக்கலாம் அப்படி சொல்கிறாங்க. ஆக இந்த தாளை தயாரித்து ஒரு ஆர்ட் வடிவத்தில் அவங்களுடைய முக்கியமான கான்செப்டுகளை அவங்க எழுதி ஒரு போர்டில் ஒட்டிட்டாங்க அப்படி சொன்னால், காலையில் எழுந்த உடனே அந்த போர்டில் போய் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே நிற்கலாம், ஒரு ரவுண்ட் அப்படியே போயிட்டு வந்துடலாம். பரீட்சைக்கு முந்தின நாள் கூட அவங்க அந்த போர்டு முன்னால் போய் நின்று அந்த முக்கியமான கருத்துக்களை அப்படியே பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த நாள் பரீட்சையில் மறக்காமல் எழுதிடுவாங்கங்க. இதை கலர் கோட் லேர்னிங் அல்லது கலர் கோட் டெக்னிக் அப்படி சொல்கிறாங்க. இப்போ இந்த அடிப்படையான ஸ்ட்ரக்சர் அவங்களுடைய மனதில் பதிஞ்சிட்டதுனாலே அப்புறம் அதுக்கு கை கால் மூக்கெல்லாம் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு எளிமையாக தெரியுங்க. அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும். சரிதானே? ஒரு கட்டடம் கட்டும்போது ஒரு ஸ்ட்ரக்சர் தானே முக்கியம். அந்த ஸ்ட்ரக்சர் வந்துடுச்சுன்னா, எழும்பிடுச்சுன்னு சொன்னால் அப்புறம் செங்கலை வச்சு கட்டி அடைச்சிடுறாங்க. அது போல தாங்க குழந்தைகளுக்கு. அடுத்தது என்ன, படிக்க தொடங்க வேண்டியதா. ஆக குழந்தையோட உட்கார்ந்து ஒரு டைம் டேபிள் போடுறீங்க. பரீட்சைக்குன்னு எத்தனை நாள் இருக்குது, அதனால் படிக்க வேண்டிய பாடங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்தில் பொருத்தி அந்த குழந்தைகிட்ட கொடுக்குறீங்க. அதுவும் காலை பொழுதுல அவங்க தொடங்குற நேரத்தில் கொஞ்சம் கடினமான பாடங்களை பொருத்தி வைங்க. எந்த பாடத்தையும் பாக்கி வைக்காம படிக்கட்டும். பரீட்சைக்கு 2 நாளைக்கு முன்னால் சாப்பிடாம உறங்காம இருந்து படித்து முடிச்சிடலாம் அப்படிலாம் சொல்லி அவங்களுடைய மனதில் சோதனைகள் வரும். நீங்கள் சொல்லி கொடுக்கணும். பரீட்சைக்கு முன்னால் படிக்காமல் எப்படி ரொம்ப சேர்த்து வச்சோம்னா அவங்க நமக்கு மன அழுத்தம் வரும். அதனால் இப்போவே படித்து முடிச்சுட்டு அப்படி சொல்லி அந்த டைம் டேபிளுக்குள்ளே அவங்க படித்து முடிக்கிறத உறுதி செய்யணுங்க. இனி அந்த குழந்தைகள் பாடங்களை படிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு எந்த மாதிரி படித்தா மனதில் பதியுதோ அந்த மாதிரி யுக்திகளை அவங்கள பயன்படுத்த சொல்லுங்கங்க. ஒவ்வொரு குழந்தைகளுடைய மூளையும் புரிந்து கொள்ளுகிற திறனிலே வித்தியாசப்பட்டது. சில குழந்தைகள் சொல்லுவாங்க, கண்ணு கொண்டு படிப்பாங்க. அவங்களுக்கு அந்த புத்தகத்தில் இருக்கிற எழுத்துக்களையோ படங்களையோ பார்த்தா அது அப்படியே ஒரு கேமராவில் பதிவாகிறது போல பதிஞ்சு விஷுவலாக அவங்களுடைய மூளையில போய் பதியும். ஆனால் ஒரு சில குழந்தைகள் காதால படிக்கிறவங்கங்க. அவங்களுக்கு அந்த கண்ணு, நீங்கள் சிறு வயதுலேயே அதை நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கணும். ஆனால் எக்ஸாமுக்கு முன்னால் நீங்கள் அதை போட்டு குழப்ப முடியாது. ஆனால் என்ன செய்யற, நம்ம பள்ளி பாடங்களில் கணிதம், அறிவியல் இது முக்கியமாக கண் கொண்டு படிக்க வேண்டிய பாடங்கள். விஷுவல் மெமரி ரொம்ப முக்கியம். ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு விஷுவல் இன்டெலிஜென்ஸ் சுத்தமாகவே இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க காதால தான் படிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் என்ன செய்யறது, காது கொண்டு படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும், அந்த ஆடிட்டரி இன்டெலிஜென்ஸ் அதிகமாக இருக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் பள்ளி பாடத்தில் அவங்க கணிதம், அறிவியல் கண்டிப்பாக படித்து தேர்ச்சி பெற்று தான் ஆகணும். அதனால் அந்த குழந்தைகள்கிட்ட அந்த பாடங்களை திரும்ப திரும்ப எழுத சொல்லுங்கங்க. Write and rewrite, write and rewrite அப்படி சொல்லுவாங்க. அப்படி எழுதும்போது அவங்க சொல்லி சொல்லி எழுதட்டும். அந்த பாடம் எப்படி தொடங்கி எப்படி போகுது அப்படிங்கிறத அவங்க சொல்லி சொல்லி எழுதும்போது கொஞ்சம் அவங்களுடைய அந்த விஷுவல் மெமரியும் வளரும். அவங்களுக்கு பரீட்சையில் எழுதுறதுக்கும் எளிதாக இருக்கும். மற்ற பாடங்களை இவங்க எளிமையாக படிச்சிருவாங்கங்க. அது மொழி பாடங்களாக இருக்கலாம், வரலாறாக இருக்கலாம். அந்த பாடங்களை அவங்களே சத்தம் போட்டு படிப்பாங்க. சத்தம் போட்டு படித்து அந்த ஒலியை காது வழியாக மூளைக்கு வாங்கி அவங்க மனதில் பதிப்பாங்கங்க. ஆக உங்கள் குழந்தைக்கு எந்த மனப்பாட யுக்தி எளிமையாக இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதை ப்ரொமோட் பண்ணுங்க. நல்லா விஷுவல் மெமரி உள்ள குழந்தைகளாக இருந்தாங்கன்னு சொன்னால் அமைதியாக படிக்கட்டும். கொஞ்சம் ஆடிட்ரி தான் அப்படி சொன்னால் அவங்க சத்தம் போட்டு வாசிக்கிறதுக்கு நீங்கள் ஆர்வப்படுத்துங்க. அல்லது அவங்களே கொஞ்சம் உற்சாகமாக அவங்களுடைய அந்த பாடங்களை ஒரு டீச்சர் போலவே புத்தகத்தை பார்த்து வாசித்து ஒரு ரெக்கார்ட் பண்ணட்டும். ரெக்கார்ட் பண்ணி அவங்க வீட்டில் சும்மா இருக்கும்போது பாடங்களை அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கட்டும். அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது, விளையாடும் போது அல்லது சாப்பிடும்போது அதை கேட்டுக்கிட்டே இருக்கட்டும். இப்படி அந்த குழந்தைகள் எளிமையாக அந்த பாடங்களை என்ன செய்வாங்க, மனதில் பதிப்பாங்க. இதை ஆடியோ லேர்னிங் அப்படி சொல்கிறாங்கங்க. குறிப்பாக இந்த காது வழியாக படிக்கிற குழந்தைகள் சில போரிங் கான்செப்ட்ஸ், கொஞ்சம் கஷ்டமான கான்செப்டுகளை கதை வடிவாக மாற்றி, பாடல் வடிவாக மாற்றி கூட அவங்களுடைய மனதில் பதிக்கிறதுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாங்க. இப்போ உதாரணமாக ரெண்டாம் உலக போர் முடிஞ்ச ஆண்டு 1945. இந்த 1945 அவங்க மனதில் பதிக்கணும். எப்படி பதிக்கலாம்? அப்போ அவங்களுக்கு நீங்கள் ஒரு கதையை கிரியேட் பண்ண சொல்லுங்கள். ஒரு காட்டில் ஒரு மரம், அந்த மரத்தில் 9 கிளை, அந்த 9 கிளையில் 4 கிளியும் 5 காக்காவும் இருக்குது அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவனுக்கு இரண்டாம் உலகப் போர் முடிந்த ஆண்டு எது அப்படி சொன்ன உடனே அந்த கதை ஞாபகம் வரும். ஒரு காட்டில் ஒரு மரம், 9 கிளை, 4 கிளி, 5 காக்கா, 1945. சிம்பிளாக முடிஞ்சிடுங்க. படிச்சாச்சுன்னா அதோடி விடுறதில்ல. படிச்சுட்டு விட்டாங்கன்னு சொன்னால் ஈஸியாக கொஞ்ச நாளில் மறந்து போகும். அதனால தான் ரிவிஷன் பண்ண சொல்கிறோம். திருப்புதல், ரிவிஷன், திருப்பி பார்த்தல். ரிவிஷன் சொன்ன உடனே நம்ம குழந்தைகள் என்ன செய்வாங்க? பரீட்சைக்கு முன்னால் படபடான்னு திரும்பவும் பக்கங்களை புரட்டி பலபலாண்டி படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது ரிவிஷனே கிடையாது. ரிவிஷன் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு மெத்தட் என்னன்னு சொன்னால் ரீகாலிங், ரீரீடிங் தான் குழந்தைகள் வழக்கமாக செய்கிறது. திரும்பவும் எடுத்து வாசிக்க தொடங்குறது. ரீரீடிங் ஒருபோதும் உதவாது. ரீகாலிங் தான் ரொம்ப முக்கியம். ரீகாலிங் என்ன செய்யறது? நினைவுபடுத்துறதுனா என்ன? புத்தகத்தை மூடணுங்க, புத்தகத்தை பார்க்கவே கூடாது. குழந்தைகள் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து ஒரு கேள்வியை மனதில் நினச்சி, அல்லது சில கேள்விகளை அவங்க துண்டுகளாக எழுதி குலுக்கி போட்டுக்கலாம். குலுக்கி போட்டுட்டு ஒரு துண்டை எடுக்கிறாங்க, கேள்வியை பார்க்குறாங்க, மூடுறாங்க. இப்போது அதை அப்படியே மனதில் நினச்சி பார்க்குறாங்க. எப்படி தொடங்குது, அந்த எந்த பாடத்தில் வருது, எந்த தலைப்பு கீழே வருது, ஓகே இதுதான் கேள்வி, எனக்கு ஞாபகம் வருதா, படித்தது ஞாபகம் வருதா, எழுதுனது ஞாபகம் வருதா, அந்த கேள்விக்கு கீழே என்னென்ன சூத்திரங்கள் வருது, என்னென்ன டயக்ராம் வருது, அப்படி அவங்களுடைய கற்பனையில் அதை ரீகால் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பரீட்சையில் போய் அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே அவங்க புத்தகத்தை பார்த்து அவங்க எழுத முடியாதே, இங்கேருந்து தானே அவங்க எடுக்கணும். அப்போ இந்த பயிற்சியை அவங்க வீட்டில் நிதானமாக பரீட்சைக்கு முன்னால் ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணாமல் திடீர்னு நினைக்கும் போது அது எப்படி வரும்? ஒருவேளை பிளாக் ஆகிடுச்சுன்னு வைங்க, வேர்த்து விறுவிறுத்து பரீட்சையை எழுதிக்கிட மாட்டாங்க. அதனால இந்த ரீகாலிங் அவங்க ஒவ்வொரு நாளும் பண்ணணுங்க. அந்த நாள் முழுவதும் படித்ததை கடைசி ஒரு மணி நேரம் அவங்க இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் செய்து பார்க்கணும். ஒரு வார கடைசியில் சனி ஞாயிறு இந்த ரீகாலிங்காகவே அவங்க ஒதுக்கணும். சும்மா படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. வாரம் முழுவதும் படிப்பு, மாதம் முழுவதும் படிப்புனா எவ்வளவு அவங்களுடைய மனதில் தங்கி இருக்குது அப்படிங்கிறத அவங்க சோதிச்சு பார்க்கணுமா இல்லையா? குழந்தை படித்து முடிச்சிடுச்சு, ஆனால் இப்போ மூளைக்கு அதை ஆர்டர் போடுது, நீ ஞாபகம் வச்சிருக்கியா இல்லையா அப்படின்ட்டு ஒரு மாஸ்டர் போல அந்த மூளைக்கு ஆர்டர் போடுது, இந்த கேள்வியை எனக்கு கொண்டு வா அப்படி சொல்லிட்டு கண்ணை மூடும்போது அந்த மூளை அதை கொண்டு காமிக்கணும். காமிக்கலன்னு சொன்னால் திரும்ப அந்த குழந்தை என்ன செய்யுது? படித்து மூளையில் அந்த மறந்து போன பகுதிகளை பேட்சப் ஒர்க் பண்ணுது. சரி, இன்னைக்கு ரீகால் பண்ணுறது ஒரு வாரம் கழிச்சு ஞாபகம் இருக்கும் அப்படின்னா சந்தேகம். அதனால தான் அடுத்தது ஒரு முக்கியமான டிப் வருதுங்க, முக்கியமான ஒரு technique, scientifically proven technique, spaced repetition. இடைவெளி விட்டு விட்டு சில டைம்ஸ் கொடுத்து கொடுத்து அதை ரிப்பீட் பண்ணி பார்க்குறது, இல்லை ரீகால் பண்ணி பார்க்குறது. நமக்கு எப்படி மனதில் சில முக்கியமான கான்செப்டுகள், குறிப்பாக மனப்பாடம் பண்ணுற சில கான்செப்டுகள், சில சூத்திரங்களாக இருக்கலாம் அல்லது சில ஆண்டுகளாக இருக்கலாம், திரும்ப திரும்ப சொல்லும்போது தானே மனதில் பதியுது. ரெப்படிஷன். இந்த ரெப்படிஷனை உடனே செய்யாதுங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு செய்யுங்க அப்படி சொல்கிறாங்கங்க. ஒரு குழந்தை திரும்ப திரும்ப படித்து மனதில் பதிய வச்சிருக்கும் பரீட்சைக்கு முன்னால், பரீட்சை ஹாலில் போய் ஞாபகப்படுத்தும் போது ஞாபகத்தில் வராது. என்ன பிரச்சனைனா, அவங்க அந்த ஸ்பேஸ் விட்டு அந்த படித்த அந்த ஆண்டோ அல்லது ஒரு சூத்திரமோ நினைவுக்கு வருது அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணலை. குழந்தைகள் ஒரு நாளில் 10 தடவை ரிப்பீட் பண்ணுறதுக்கும் இடைவெளி விட்டு ஒரு வாரத்தில் 5 தடவை ரிப்பீட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் உண்டுங்க. இப்போ நான் இன்னைக்கு காலையில் ஒரு ஃபார்முலா படிக்கிறேன், 10 மணிக்கு சொல்லி பார்க்குறேன், 12 மணிக்கு சொல்லி பார்க்குறேன், இப்படி நைட் வரைக்கும் 10 தடவை சொல்லி பார்க்குறேன். என் மனசில் ஞாபகம் இருக்குது. ஆனால் ஒரு வாரம் கழித்து கேட்டு பார்த்தீங்கன்னா மறந்துடும். ஏன்னா மூளைக்கு திரும்ப நான் அந்த ரீகால் பண்ணுறதுக்கான வேலையை கொடுக்கல. அதே இதை நீங்கள் 5 தடவையில் அதை நிரந்தரமாக உங்களுடைய மூளையில் பதிக்கிறதுக்கான டெக்னிக் தான் இது, ஸ்பேஸ்ட் ரெப்படிஷன். ஆக உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க, இன்றைக்கி நீ இந்த படித்த ஃபார்முலாவை நாளைக்கு என்கிட்ட வந்து சொல்லு, அப்புறம் ஒரு 3 நாள் கழித்து வந்து என்கிட்ட சொல்லு, அப்புறம் ஒரு வாரம் கழித்து நான் கேட்குறேன் சொல்லு அப்படி சொல்லி வைக்கணும். ஆக குழந்தை படிக்கிற ஃபார்முலாவை உங்கள்கிட்ட நாளைக்கு வந்து சொல்லிடும் கூடுதல், ஏன்னா கேப் வந்து குறைவாக இருக்குது. அப்புறம் 3 நாள் கழித்து வந்து சொல்லும்போது அந்த குழந்தைக்கு சில பகுதிகள் மறந்துடுச்சுன்னு சொன்னால் ஓகே அதை படி, ஏன்னா மூளையில் அந்த பகுதி மட்டும் கேப் விழுந்திருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அன்னைக்கு வந்து திரும்ப தொடங்குறீங்க, அடுத்த நாள் சொல்ல சொல்கிறீங்க, அப்புறம் 3 நாள் கழித்து சொல்ல சொல்கிறீங்க, அப்புறம் ஒரு வாரம் கழித்து கேட்குறீங்க. ஒரு வாரம் கழிச்சும் அந்த குழந்தை சொல்லிடுச்சுன்னு சொன்னால் மூளையில் எந்த கேப்பும் இல்லாமல் அந்த கான்செப்ட் வந்து பதிஞ்சிடுச்சு அப்படி சொல்லி அர்த்தங்க. இதை உங்கள் குழந்தைக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணுங்க. அப்போ தான் பரீட்சை ஹாலில் போய் முக்கியமான கான்செப்டுகள், முக்கியமான பாடங்கள், முக்கியமான கேள்விகள் மறக்காமல் இருக்கும். அடுத்தது படித்ததை நினைவில் வைக்கிறதுக்கும் நினைவில் இருக்கிறத திருப்பி பார்க்குறதுக்கும் இந்த ஃபைன்மேன் டெக்னிக் அப்படி சொல்லுவாங்கங்க. கற்றுக் கொடுக்கறதுனால நிறைய கற்றுக்குறோம் அப்படி சொல்லுவாங்க. குழந்தைகளை இந்த மெத்தடை பயன்படுத்த சொல்லுங்கள். ஒரு பாடம் முடித்த பிறகு நீங்கள் போய் உட்காந்து ஒரு குழந்தை போல் கேட்டுக்கிட்டே இருங்க. சரி, நீ இப்போ டீச்சர், எனக்கிட்ட படித்ததை சொல்லு. இப்போ புத்தகத்தை மூடிக்கிட்டு சொல்லணும், புத்தகத்தை பார்த்து அல்ல. ஏன்னா தொடக்கத்தில் நீங்கள் புத்தகத்தை திறந்து அவங்கள விளக்க சொன்னீங்க, இப்போ எல்லாம் படித்து முடிச்சுட்டாங்க. படித்து முடிச்சதை அவங்களால சொல்ல முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவனிக்கிறீங்க. அந்த குழந்தை எழுதட்டும், பாட தலைப்பு எழுதட்டும், அடுத்தது முதல் தலைப்பு எழுதட்டும், எப்படி போகுது அப்படிங்கிறத தலைப்பு மட்டும் எழுதுறது இல்லை, இப்போ விளக்கணும். ஆக அந்த குழந்தை ஒரு டீச்சர் போல் அந்த போர்டில் அந்த பாடம் முழுவதையும் வரிசையாக எழுதிடுச்சுன்னு சொன்னால், அந்த பாடத்துக்கான விளக்கம் சொல்லிடுச்சு அப்படி சொன்னால் அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக அது மறந்து போகாதுங்க. அப்புறம் முக்கியமாக உங்கள் குழந்தைகளை மாடல் கொஸ்டின் பேப்பர்களை எழுதி பார்க்க சொல்லுங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் குறைந்தது 3 பேப்பராவது அவங்க எழுதி பார்க்கணும் பரீட்சைக்கு முன்னால். அப்படி அவங்க பரீட்சை எழுதும்போது வழக்கமாக பரீட்சைக்கு எத்தனை மணி நேரம் கொடுப்பாங்களோ அதே மணி நேரத்தை செட் பண்ணி எழுத விடுங்க. இது ஒரு ரெப்படிஷன், ஒரு ரிவிஷன். அவங்க படித்தது நினைவுபடுத்தி எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுவும் கடைசி எக்ஸாம் இல்லை, இது வீட்டில் அவங்க கேஷுவலாக இருக்கும்போது எழுதுறாங்க. அதனால ஒரு பதட்டம் இல்லாமல் நினைவுபடுத்தி அவங்க படித்ததை ஒரு ரிவைஸ் பண்ணுறதுக்கு, எழுதி பார்க்குறதுக்கு முக்கியமான ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும். ஆக ஆல் the பெஸ்ட்டுங்க. குழந்தைக்கு இந்த நான் சொல்லித்தந்த இந்த டெக்னிக்களை பொறுமையாக சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக எல்லா குழந்தைகளும் ஜெயிக்க முடியும். எல்லா குழந்தைகளும் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.